எல்லாருக்கும் நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வேன். குறிப்பாக கருப்பு பிரதிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த மாதிரி ஒரு நிகழ்வை எனக்கு அமைத்து கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னுடைய புத்தகம் சார்ந்து முதல் முறையாக நான் உட்கார்ந்து பேசக்கூடிய நிகழ்வு இதுதான். மற்றபடி சமூக ஊடகத்திலையும் ஆன்லைன்லையும் தான் அதிகமாக நடந்திருக்கு. அதுக்காக நன்றி உங்களுக்கும் அமுதா அவர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதெல்லாம் போக கொஞ்சம் YouTube ஸ்டைலில் பேசிடுவேன். நாங்கள் டைம் ஆகுதுன்னு நாங்கள் ஸ்பீடாக பேசுவோம். அந்த 30 நிமிஷத்துக்குள்ளே எடிட்டிங் பண்ணுறதுக்காக. அப்போ நான் ஸ்பீடாக பேசினா கொஞ்சம் ஸ்லோன்னு இப்படி காட்டுங்க. ஓகே, எனக்கு அது பழகிடுச்சு. ஓகே, நான் ப்ரெசன்டேஷன் பண்ணும்போது கடகடன்னு பேசிடுவேன். ஓகே, அடுத்து சோபா சக்தி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கணும். ஏன்னா நான் வந்து என்னுடைய கதைகளை சொல்லக்கூடிய நிலையில் நான் இருக்கலை. ஏன்னா என்னுடைய கதைகளை சொல்லணும் என்ற எண்ணமும் எனக்கு இருக்கலை. அப்போ ஏன்னா நான் என்னுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு போகணும், என்னுடைய வாழ்க்கையை நான் பார்த்துக்கொள்ளணும், என்னுடைய கஷ்டங்களை தாண்டி நான் போகணுன்ற நிலையில் இருக்கும் பொழுது அவரிடம் நான் ஒரு பாராட்டு தெரிவிக்க தான் போனேன். ஏன்னா எங்களை பற்றின படைப்புகள் சரியாக வருவதே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் அந்த பிரச்சனை எங்களுக்கு இருக்குது. சம்மந்தமே இல்லாமல் ஏதாவது ஒன்றை கொண்டு வந்துருவாங்க. எங்கள் வாழ்வியலுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயம் வந்து படைக்கப்படும். பெரும்பாலும் எங்களுக்கு ஏதோ குழந்தை ஆசை தேவைன்ற மாதிரியே காட்டிகிட்டு இருப்பாங்க. யாருக்காவது குழந்தை வேணுமா இப்போ? ஆனால் மீண்டும் மீண்டும் குழந்தைக்கு ஏங்குறவங்களாகவும், குடும்ப பாசத்துக்காக ஏங்குறவங்க, எங்கள் குடும்பத்தால் நாங்கள் தாலி பாக்கியத்துக்கு ஏங்குறவங்களாகவும் திருப்பி திருப்பி எங்களை காட்டிட்டு இருப்பாங்க. நாங்கள் சர்வசாதாரணமாக மெட்டி எடுத்து போட்டு தாலியை போட்டு வகுடுல குங்குமம் வச்சுட்டு சுற்றுவோம். எங்களுக்கு புருஷன் இருக்கோ புருஷன் இல்லையோ, we don't care. எங்களுக்கு மூடு இல்லைன்னா குங்குமம் வைக்க மாட்டோம். இப்போ நான் இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்ததில் 3 வாரமாக வகுடுல குங்குமம் வைக்கல. இன்றைக்கி தோணுச்சு வைப்போம், இந்த லுக்குக்கு நல்லா இருக்கும்னு வச்சேன். காலைல ஒரு மெட்டி போட்டிருந்தேன், இப்போ 2 மெட்டி போடுறேன். அதுக்கு காரணம் 2 புருஷன் இருக்கான்னு அர்த்தம் இல்லை. எனக்கு தோணுச்சு ஓகே நல்லா இருக்கு, காலை தண்ணியெல்லாம் வைக்கும்போது ரொம்ப அழகா இருக்கு, வீடியோலாம் எடுக்கும்போது நல்லா இருக்குன்னு போட்டிருக்கேன், அவ்வளோதான். ஸோ எங்களுக்கு அந்த கவலையெல்லாம் இல்லை. இதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு பொருட்கள். இதுக்கு வந்து நாங்கள் சீரியஸாக ஒரு ஆள் வேணும், அங்கீகாரம் வேணும், அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. இன்னொன்று, ஒரு ஆணோட அங்கீகாரம் எங்களுக்கு தேவைன்ற மாதிரியே மீண்டும் மீண்டும் காட்டுவாங்க. உங்களுக்கு ஒரு துணை வேணும், அதெல்லாம் நாங்கள் ஏங்குறதும் கிடையாது. ஸோ மீண்டும் மீண்டும் ஒரு ஆணோட பார்வையிலையும் இந்த சமுதாயத்தோட பார்வையிலையுமே எங்கள் கஷ்டம் என்னன்னு காட்டிகிட்டு இருக்கும் பொழுது எங்களுடைய கதைகளை சொல்ல வேண்டிய நிலைக்கு என்னை கொண்டு வந்தது வந்து சோபா சக்தி அவர்கள் தான். அதுக்கு அவருக்கு நான் இன்னைக்கு வரைக்குமே நன்றி கடன் பட்டிருக்கேன். இன்னொன்று, நான் எழுதி கொடுத்த விடயங்களையும் வந்து அவர் பெருசாக மாற்றவில்லை. நிறைய இடத்துல அது நடந்துரும். எனக்கு முன்னாடி எழுதினவங்களுக்கு நிறைய நடந்தும் இருக்கின்றது. அவங்க சொல்ல வந்த சில விஷயங்களை வந்து மாற்றி எழுதினதும் இருக்குது. ஆனால் மாற்றி கொடுத்ததும் இருக்குது. ஆனால் எனக்கு வந்து அப்படி நடக்கல. அவர் வந்து நான் சொன்னதை அப்படி உள்ளபடியாகவே எழுதினார். அந்த சுதந்திரத்தை கொடுத்ததுக்கு கருப்பு பிரதிகளுக்கும் சோபா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு முதல்ல அவர் சொன்னதுதான், நான் மீண்டும் எழுத மாட்டேன் நான் சொன்னது வந்து எழுத்து மீது எனக்கு நம்பிக்கை இல்லாமல் போனதுன்னு இல்லை. கவலைக்குரிய விஷயம் என்னென்னா, இங்கே நான் பார்த்த தமிழ்நாடை வச்சு நான் சொல்கிறேன், இங்கே புத்தகங்கள் வந்து பெரும்பாலும் எங்கேயும் கிடைக்கிறதா நான் பார்க்கல. ஏன்னா இப்போ நான் திருவாந்திரம் போயிட்டு வந்தேன். அங்கே வந்து ரோட்டு சாலை ஓரத்துலேயே கடைகள் வச்சு வித்துட்டு இருக்காங்க. இது வந்து நான் 2000ல் பார்த்துருக்கேன். இங்கே சாலை ஓரத்தில் வந்து புத்தகங்கள் வித்துட்டு இருப்பாங்க. இங்கே நான் பார்க்கல, பெரும்பாலும் பார்க்கவே இல்லை. சாலை ஓரமாக புத்தகங்கள் விற்பதோ விற்பனை நடப்பதோ நான் பார்க்கவில்லை. அதே போல் ஈழத்து சமுதாயத்தில் வாசிப்பு பழக்க வழக்கமே ரொம்ப கம்மி.
அது வந்து ஒரு 60, 70களில் பிறந்தவர்கள் மட்டுமே அதை குறைவாக செய்துட்டு இருக்காங்க. அதுக்கு போர் சூழலும் காரணம். போரால் பாதிக்கப்பட்டாங்க, கல்வி பாதிக்கப்பட்டது, வாசிக்கிறதுக்கு நேரம் இருக்கவில்லை. அதால் அவங்களுக்கு அந்த வாசிப்பு பழக்க வழக்கம் குறைந்து விட்டது. பெரும்பாலும் இந்த நாடகங்கள், தொலைக்காட்சி, இந்த ஊடகங்கள் வரக்கூடிய வீடியோக்கள் தான் அவங்கள்ட்ட போய் சேருது. அதனால் நான் அந்த ஊடகத்தை கையில் எடுத்ததாலும் இந்த ஊடகம் வந்து சீக்கிரமாக மக்கள்கிட்ட போய் சேருது. நான் ஒரு இன்னைக்கு காலையில் ஒரு வீடியோ போட்டேன்னா, மத்தியானம் நான் வேலைக்கு போகும்போது அங்கே ஒரு ஈழத்து தமிழர் எங்கேயா வேலை செய்கிறவர், இன்னைக்கு வீடியோ ஒரு வீடியோ போட்டீங்க, நல்ல வடிவாக கொடுத்தீங்க அப்படின்னு, நல்லா கொடுத்தீங்க அப்படின்வாங்க. பார்த்துட்டிங்களா, அது டக்குன்னு போய் சேர்றதால தான் நான் இந்த ஊடகத்தை கையில் எடுத்துட்டேன். கவலைதான், வாசிப்பும் புத்தகமும் கொஞ்சம் குறைஞ்சு கொண்டு வருது மக்கள் மத்தியில். ஆனால் இந்த ஊடகம் கொஞ்சம் சீக்கிரமாக வேலை செய்கிறதால இந்த பாதையில் போகிறேன்னு நான் சொன்னேன். மாற்றம் என்ன வரணும்னா எங்கள் சமுதாயத்தில் இன்னும் நிறைய மாற்றம் வர வேண்டியது இருக்குது. இன்னும் சமுதாயத்தில் எங்களை பற்றின புரிதல் இருக்குல்ல. சமுதாயம் வந்து இன்னும் எங்களை வந்து வேற்றுமையாக தான் பார்த்துட்டு இருக்குது. இன்றைக்கும் நாங்கள் ஒரு காட்சி பொருளாக தான் இருக்கிறோம். நான் முதல்ல அவங்கள பார்த்து பேசிகிட்டு இருக்கும்போது நான் தான் சொன்னேன், அங்கே நாங்கள் எங்கேயும் போயிட்டு வரும்பொழுது சர்வசாதாரணமாக போவோம், சர்வசாதாரணமாக. இங்கே வந்து ஒவ்வொரு இதுவுமே பெர்ஃபார்மன்ஸாக இருக்குது. நான் டாக்ஸி டிரைவர்கிட்ட கூட இங்கே பேசுறதில்ல. ஒரு வார்த்தை பேசினா உங்களுக்கு குழந்தை ஆசையெல்லாம் இல்லையான்றவாரு. ஸோ இதெல்லாம் இன்னும் மாறணும். இன்னும் இது வந்து ஒரு இயல்பான ஒரு விஷயமா மாற வேண்டியது இங்கே நிறைய இருக்குது. அப்போ ஒரு ஓட்டுநருக்கே என்னுடைய வாழ்வு சார்ந்து இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா, நான் ஒரு வேலை இடத்துக்கு போகிறேன், ஒரு பணி செய்ய போகிறேன்னா, எனக்கு மேலே இருக்கிறவர் வந்து என்னிடம் எவ்வளோ உரிமை எடுத்துக்கொள்வார், என் வாழ்க்கையில் எவ்வளோ உரிமை. இப்போ ஓட்டுநர்கிட்ட நான் சொல்லலாம், உன் வேலையை நீ பாருன்னு. அவர்கிட்ட சொல்ல முடியுமா? என் மேல் அதிகாரிட்ட சொல்ல முடியுமா? அப்போ இந்த மாதிரி சிக்கல் இங்கே அதிகமாக இருக்குது. அதே போல் சகோதரிகள் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு பாதை, திருநங்கை ஆனால் இந்த ரெண்டு பாதை தான்றது வந்து இப்போ உச்சக்கட்டத்தில் போயிட்டுருக்கு. நான் நினச்சேன் 2010, 15, 20க்கு அப்புறம் அப்படியே குறைஞ்சு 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 வேறு அதிகரிக்கிறது வந்து உழைக்கும் திருநங்கைகள் தான் நான் நினச்சேன். ஆனால் இது இப்போ பீக்கில் இருக்குது. அதால் நாங்கள் அதோட கொஞ்சம் போட்டி போட வேண்டியதாகவே இருக்குது. நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன், வாழ்வாதாரம் அவர்களுக்கு கிடைக்கிறதால அது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் அதன் மூலியமாக வரக்கூடிய பின்விளைவு வந்து எங்கள் சமுதாயத்தை இன்னும் பின்னோக்கி கொண்டு போயிட்டு தான் இருக்குது. அது ரொம்ப கவலையாக இருக்குது. எங்களுடைய ஆசை வந்து எல்லா துறைகள்லையும் எங்கள் ஆட்கள் ஷைன் பண்ணால் தான் எங்களுடைய கஷ்டமும் துன்பமும் எங்களுக்கான முன்னேற்றமும் கிடைக்கும். அது கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. மற்றபடி வெற்றின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இப்போ நான் இங்கே உங்கள் முன்னாடி உட்காந்து பேசுகிறதே பெரிய வெற்றி தான். ஏன்னா வாழ்கிற ஒவ்வொரு திருநங்கைக்குமே வாழ்நாள் ஒவ்வொரு நாளும் கடந்து போகிறதே பெரிய வெற்றின்னு தான் சொல்லுவேன். அப்போ நாங்கள் இவ்வளோத்தை கடந்து வந்துட்டோம். எங்களை கொண்டாடுறாங்க மக்கள். சமூக ஊடகம் அதுக்கு நிறைய உதவியை பண்ணுச்சு. அது நான் உண்மையாக பாராட்டி தான் ஆகணும். ஒரு காலத்தில் வந்து கல்வி அறிவுள்ள திருநங்கைகள் மட்டுமே ஷைன் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து கடக்கோடியில் இருக்க திருநங்கை கூட அவளுடைய திறமையை வச்சு ஒரு கரகமோ இல்லை ஒரு ஆடலோ ஒரு பாடலோ எதையோ வச்சு அவள் ஷைன் பண்ணுற அளவுக்கு சமுதாயம் மாறி இருக்கு. ஏற்றுக்கொள்ளவும் சமுதாயம் தயாராக இருக்காங்க. அதுவும் ஒரு விதத்தில் எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது.
மாற்றங்கள் வந்தால் சந்தோஷம். குறிப்பாக திரைத்துறையிலேருந்து நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. கெஞ்சி கேட்குறோம், மீண்டும் மீண்டும் எங்களை தயவு செய்து உங்கள் பார்வையில் எங்களை காட்டாதீங்க. இந்த ஆணும் இல்லை பொண்ணும் இல்லை, நாங்கள் நடுவில் எங்களை நாங்கள் பெண்ணாக தான் பார்க்குறோம். எங்களுக்கு நீங்கள் கொடுத்த முத்திரை தான் திருநங்கைன்ற முத்திரை. அதை நாங்கள் வந்து பெருமையாக தான் கொண்டு போகிறோம். எங்களுக்கு பெருமை தான். அந்த பேர் கலைஞர் ஐயா வச்சது வந்து எந்த மொழியிலையுமே இல்லாத ஒரு சிந்தனையில் வச்சாரு. நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் மெச்சி போய் யோசிப்பேன், எப்படி இந்த மனுஷனுக்கு இப்படி ஒரு சிந்தனை வந்து இப்படி ஒரு பேர் வைக்கணும்னு. ஸோ அது நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இருந்தாலும் இந்த லேபிளை வந்து நாங்கள் வந்து சமுதாயத்தில் நாங்கள் பெண் அல்லாதோர்ன்ற கேட்டகரிக்கு வர்ற போது தான் அதை சுமக்கிறோமே தவிர எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு பெண்கள் தான். அப்போ மீண்டும் மீண்டும் எங்களை வந்து ஒரு ஆணுக்கான வீரமும் பெண்ணுக்கான நளினமும், ஆணுக்கான வீரம் இங்கே ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. பெண்கள் கூட கொஞ்சம் ஜிம்முக்கு போயிட்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் வெயிட் தூக்குவாங்க. இங்கே 2 குடம் தூக்குனாலே எங்களுக்கு மூச்சு இழுத்துரும். ஏன்னா நாங்கள் செய்த சிகிச்சை அப்படி. அதுதான் எங்களுக்கு கவலையாக இருக்குது. அந்த புரிதல் இன்னும் வந்து சேரல. நாங்கள் செய்த சிகிச்சை வந்து எங்கள் உடலில் வந்து டெஸ்டோஸ்ட்ரோன் உற்பத்தியை நிறுத்திவிடும். அதால தான் எங்கள் உடம்பு வந்து மசில்ஸ் எல்லாம் இழந்து சதையெல்லாம் போட்டு நாங்கள் கொஞ்சம் தலக்கு புழக்குன்னு இருக்கிறதுக்கான காரணம் வந்து மசில்ஸ் இல்லை எங்களுக்கு. அந்த மசில்ஸ் உற்பத்தி ஆகக்கூடிய டெஸ்டோஸ்ட்ரோன் எங்கள் உடம்புல சுரப்பதில்லை. அப்போ நீங்கள் மீண்டும் மீண்டும் ஆணுக்கான வீரம் ஆணுக்கான வீரம் நாங்கள் 5 பேர் அடிக்கிற நிலைமையில இல்லை. எங்களுக்குள்ளேயே எங்களால் ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே சண்டை போட முடியாது, மூச்சு வாங்க ஆரம்பிச்சிடும். அப்போ ஜிம்முக்கு போனால் தான் எங்களால் உடம்பை ஃபிட்டாக வச்சுக்க முடியும். சிகிச்சை பண்ண திருநங்கைக்கு 6 மாதத்துல உடம்பு போட ஆரம்பிச்சிடும். ஏன்னா மசில்ஸ் போயிட்டே லூஸ் ஆகிட்டே இருக்கும் அவளுக்கு. அப்போ நாங்கள் இன்னொன்று இதில் இன்னொரு பிரச்சனை என்ன, எங்களுக்கு பெண்ணுக்கான ஹார்மோன்ஸும் சுரக்காது. ஏன்னா எங்களுக்கு ஈஸ்ட்ரோஜன் வர்றதுக்கான எந்தவித சுரப்பியும் இல்லை. அப்போ என்ன ஆகும்னா எங்களுக்கு எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வரும். இதை பற்றி ஊடகங்கள் பேசுறது இல்லை. இதை பற்றின அவேர்னஸ் எங்கள் மக்கள் மத்தியில் இருக்கா? ஒஸ்டியோபரோசை பற்றி அது ஜெர்மன் டொய்ச்சில் சொல்லிட்டேன், ஒஸ்டியோபரோசஸ் நினைக்கிறேன் இங்கிலீஷில். அந்த எலும்பு மங்கி போகிறது, நாங்கள் கால்சியம் எடுக்கணும், அதை பற்றின அவேர்னஸும் கிடையாது. அப்போ இதெல்லாம் சொல்லாமல் மீண்டும் மீண்டும் ஆணுக்கான தைரியமும் பெண்ணுக்கான நளினமும் கொண்டவள் அப்படின்னு எங்களை திருப்பி திருப்பி காட்டுறதும், ஒரு மிகப்பெரிய நடிகரை கூட்டிகிட்டு வந்து அவருக்கு பெண் வேடம் போட்டு இவங்க தான் திருநங்கை, திருநங்கைன்னா இப்படி தான் இருப்பாங்கன்னு காட்டுறதும், அதே மாதிரி ஒரு திருநங்கை கதாபாத்திரம் உண்மையாகவே ஒரு திருநங்கை கதாபாத்திரத்தை கொண்டு வர்றீங்கன்னா அதில் உண்மையான ஒரு திருநங்கை நடிகையை நடிக்க வைக்கிறீங்கன்னா அவள் வந்து ஒரு கஷ்டப்படுற நலிந்த ஒரு ஆளாக காட்டுறதும், இந்த அரசியலை கொஞ்சம் மாற்றுங்க. எங்கள் ஆட்கள் மத்தியிலையும் வந்து நல்ல சிறப்பாக வாழ்கிறவங்களும் இருக்காங்க, நலிந்து போயிருக்கிறவங்களும் இருக்காங்க. மீண்டும் மீண்டும் அந்த ரஃப்பான ஆளை காட்டி இவங்க தான் இப்படிப்பட்டவர்கள்னு காட்டுறது எங்களுக்கு அது ஒரு கவலைக்குரிய விஷயமாக தான் இருக்குது. ஒட்டுமொத்தமாக என்ன கேட்டிங்கன்னா சமுதாய ரீதியாக நிறைய மாற்றம் வந்துருச்சு. அக்கா சொன்ன மாதிரி தான், அந்த காலத்தில் இவ்வளோ கஷ்டத்தை தாண்டி தான் வந்தாங்க. இன்னைக்கு மாற்றங்கள் நிறைய வந்துருச்சு. என்னுடைய சமுதாயத்தின் மீதும் எனக்கு ஒரு வருத்தம் இருக்குது. ஏன்னா வாய்ப்புகள் கைகூடி வரும் பொழுது இவர்கள் அதை நழுவ விடுறாங்க. நிறைய விஷயத்தை இவங்க சர்வசாதாரணமாக நழுவ விடுறாங்க. அது எனக்கு வலிக்குது. ஏன்னா நான் வந்து அலிகள் என்ற சொல்லாடல் முடிந்து உருவாகும் திருநங்கை உருவாகிற காலகட்டத்தில் வந்த ஒரு ஆள்.
அப்போ நான் அந்த அழிகள் பட்ட கஷ்டத்தையும் பட்டுட்டேன், திருநங்கைன்ற வார்த்தை புதுசாக வரும்போது பட்ட கஷ்டத்தையும் பட்டேன். அதுக்கப்புறம் வந்தவர்கள்லாம் திருநங்கை அப்படின்னு நெஞ்சு நிமித்திட்டு நடந்தவங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சில விஷயத்தை வந்து சர்வசாதாரணமா இதுதானே அப்படின்னு நினச்சிட்டு தூக்கி போடும்போது எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. இதுக்கெல்லாம் நாங்கள் ஏங்கி இருக்கிறோம். எங்களை பார்த்து 4 பேர் பேச மாட்டாங்களா, சொந்தக்காரங்க எங்களை பேச மாட்டாங்களா, எங்களை ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட, இன்னைக்கு வரைக்கும் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்றதே எங்களுக்கு ஒரு, எனக்கெல்லாம் ஒரு உன்னதமாக இருக்கும். எனக்கு அது ஐயோ கூப்பிட்றாங்களா நம்மளை ஃபங்க்ஷனில் நல்லா நடத்துகிறாங்களான்றது. இப்போ இருக்கிறவங்களுக்குலாம் தான் அதுங்களுக்கு வேறு வேலை இல்லை, எங்களை கூப்பிட்டுட்டு இருக்குதுங்க, சும்மா ஃபோட்டோ எடுக்குது அப்படின்றவாங்க. எங்களுக்கு ஃபோட்டோ எடுக்க கூட கூப்பிடலை ஒரு காலத்தில். அப்போ அந்த மாதிரி மக்கள் நம்மளை இன்க்ளூசிவ் ஆக்கும் பொழுது அதையும் நீங்கள் தக்க வச்சுக்கிட்டு அந்த இடத்துல ஒரு நல்ல பேரை ஒரு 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 நல்ல ஒரு உதாரணமாக இருந்துட்டு நீங்கள் வந்தீங்கன்னா எனக்கு நல்லா இருக்கும்னு தோணுது. ஏன்னா சில கதைகள் கேள்விப்படும்போது அது கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. ஸோ ரெண்டு பக்கமும் மாற்றம் வர வேண்டியது இருக்குது. அந்த மாற்றத்தை நோக்கி நம்ம பயணிப்போம். நன்றி.